கடந்த 8-9 வருடங்களுக்கு முதல் செய்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் மீள இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. நிச்சயமாக இந்த பிணைமுறி மோசடி என்றும் வெளிவர உள்ளது. அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வெளிவர உள்ளது. ராஜபக்சாக்களுடைய விளையாட்டுக்கள் அனைத்தும் வெளிவர உள்ளது. விசாரணைகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. கால ஓட்டத்தில் நிச்சயமாக இதற்குரிய நபர்கள் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாதென நாங்கள் நம்புகிறோம். எதிர்வரும் காலங்களில், அதாவது இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் என்று நினைக்கின்றேன், கடந்த 8-9 வருடங்களுக்கு முதல் செய்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் மீள இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறு விசாரணைகள் போது நிச்சயமாக இந்த பிணைமுறி மோசடி என்றும் வெளிவர உள்ளது. அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வெளிவர உள்ளது. அதே போன்று கடந்த ராஜபக்சாக்களுடைய விளையாட்டுக்கள் அனைத்தும் வெளிவர உள்ளது. அந்த வகையில் நாங்கள் ஒரு விடயத்தின் இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நீதித்துறையை சுயாதீனமாக இயங்குவதற்கான சுதந்திரத்தை நாங்கள் அளித்திருக்கிறோம். அதனால் அந்த நீதித்துறையிலே நாங்கள் தலையிடுவது இல்லை, கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று அரசியல்வாதிகள் போன்று. அதனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, நீதித்துறைக்கு அவ்வாறான சுதந்திரம் வழங்குகின்ற பொழுது அந்த சுதந்திரத்தை நீதித்துறை துஷ்பிரயோகம் செய்யாது என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் விசாரணைகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. கால ஓட்டத்தில் நிச்சயமாக இதற்குரிய நபர்கள் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாதென நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்பதை விட விசேடமாக ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய வரலாறு அல்லது அவருடைய 49 வருடத்துக்கு அதிகமான அரசியல் வாழ்க்கை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கின்றேன். அதன் மூலமாக அவர் கடந்த காலங்களில் செய்த செயற்பாடுகளை அவரை எல்லோருமே அழைப்பார்கள் ஒரு நரித்தந்திரம் உடையவர் என்று. அவ்வாறான நரித்தந்திரம் உடையவராக இருந்தவர் இன்றைக்கு நடு ரோட்டில் வீழ்ந்திருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே கூடுதலான ஒரு மிகவும் சென்சிட்டிவான பிரச்சனை என்றால் வேறு எதுவுமல்ல, பட்டலந்த வதை முகாமா. ஏனென்றால் அந்த பட்டலந்த வதை முகாமில் வதைப்பட்டவர்கள், வதைப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகாக்கள். அப்போ அந்த பட்டலந்த வதை முகாமினுடைய பொறுப்பாளியாக அல்லது வதஞ்சனாக இருந்தவர் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்காவா.
அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்காவினுடைய அந்த வதை முகாமிலிருந்து வதைப்பட்டவர்கள் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், புத்திஜீவிகள் அனைவரும் அவர் முன்னாடி சித்திரவதை செய்து கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்படுகின்ற போது அவர் அதை பார்த்து ரசித்து கொண்டு விஸ்கி அடித்து கொண்டிருந்த நபராகவே இருந்தார் என்று விசேடமாக பட்டலந்த வதை முகாம் தொடர்பிலான வெளியான தகவல்கள் வெளிக்காட்டு. அந்த வகையில் கடந்த காலங்களில் எல்லா ஊடகங்களிலும் ஊடகவியலாளர்களையும் தனக்கு தேவையான அளவுக்கு மிரட்டி அதட்டி தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்த ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு மிகவும் தெளிவாக தெரிகின்றது அவர் அப்படியாப்பட்ட நபர் அல்ல என்பது. அந்த வகையில் இன்றைக்கு அவருடைய இந்த பேட்டி, அல் ஜசீராவில் நடந்த பேட்டி என்பது உண்மையிலேயே அவருடைய முகத்திரையை கிழித்தெறிந்த ஒரு பேட்டியாகவே நாங்கள் பார்க்கிறோம்.